ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு மிகப்பெரிய தனம் பிராப்தி வேணும், பெரிய தொழில் அதிபராகணும், நிறைய வீடு மனை வாங்கணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்னு பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் காண இருக்கின்றோம். இவர் பாருங்கள், இவர் வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனு. இவருடைய உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் எத்தனை பார்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ உள்ளங்கையில் தன கடாட்சத்தை குறிக்கூடிய மணி ட்ரையாங்கிள் நிறைய ஒரு சப் டிவிஷனோடு இருக்குது. அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே 4 அறைகள் இருக்க மாதிரி இந்த ஒரு முக்கோணத்துக்குள்ளார மணி ட்ரையாங்கிள் அப்படின்ற இந்த முக்கோணத்துக்குள்ளார 3க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன டிவிஷன் இருக்குது. அப்படின்னா அவர் ஒரு தொழில் செய்வார், நிறைய இடத்துல பிரான்ச் வச்சுருப்பார். அந்த தொழில் நிறுவனத்தினுடைய கிளைகள் பல இடத்துலேருந்து இருக்கும். அது ஹோட்டல் வச்சாலும் சரி, கடையை போட்டாலும் சரி, லேத்து ஒர்க் வச்சாலும் சரி, கார் ஷாப் வச்சாலும் சரி, அல்லது ஃபினான்சியல் சென்டர் வச்சாலும் சரி, நிறைய பிரான்ச்சஸ் வச்சு நிறைய இடத்துல இருந்து மணி கலெக்ட் ஆகும். அதை தான் இது சொல்லுது. அதே போல் இந்த மணி ட்ரையாங்கிள்லேருந்து கிளம்புற ஒரு பிரான்ச் வந்து சுண்டூரில் நோக்கி போகுது. இது வந்து வியாபார சாம்ராஜ்ய ரேகை. ஒரு மிகப்பெரிய வியாபார சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய, ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய யோகம் இந்த யோகம். யார் யார் யாருக்கெல்லாம் விதிரேகைகள் வந்து ஒரு மேலும் சென்று சுண்டூரில் நோக்கி சென்று முடியுதோ அவங்களுக்கு வந்து மிக சிறப்பான வியாபார யோகம், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில், பேச்சாற்றல், அறிவாற்றல், அழுகுன தக்காளியும் நல்ல ரேட்டு இருக்கக்கூடிய பேச்சாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க, நல்ல பணம் சம்பாதிப்பாங்க. தொழிலதிபரில் பாதி பேர் என்ன சொல்லுவாங்க, இப்போ ஒரு பிரியாணி கடைக்கு போகிறீங்க, காலையில் வச்ச பிரியாணியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எடுத்து வந்துவாங்க. நேத்தி பிரியாணி காலையில் பிரியாணின்னா சொல்லுவாங்க, இல்லை நேத்தி சிக்கன் நேத்தி மட்டன்னா சொல்லுவாங்க. இப்போ தாங்க ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் சிறந்த ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அப்படின்னா புதன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், புதன் ரேகை ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது சுண்டூரில் நோக்கி சென்றடைஞ்சிருக்கணும். அதே போல் இந்த சூரிய மேட்லேருந்து ஒரு ரேகை புதன் மேட்டை போயிட்டு கனெக்ட் ஆகுது அப்படின்னா தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி அரசாங்கத்தில் பெரிய பதவி அடைவாங்க. தன்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை பயன்படுத்தி இப்போ இந்த வெளிநாடு தூதுவர்கள்லாம் பாருங்கள், இப்போ இந்தியாவை சேர்ந்த வெளிநாடு தூதுவர்கள், அமெரிக்க தூதுவர்கள், ஜப்பான் தூதுவர்கள், ரஷ்யா தூதுவர்கள், அவ்வளோ இந்திய நாட்டினுடைய பிரஜையாக அந்த நாட்டில் போய் உட்காந்துட்டு இந்திய அரசாங்கத்தினுடைய நல்ல பல சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில், நல்ல பேச்சாற்றல், நல்ல ஆங்கில அறிவு, பல மொழி பேசும் திறமை இருக்கும், அவ்வளோதான். அதை தவிர வேறு ஒன்றும் இருக்காது அவங்களுக்கு. அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வச்சு அரசாங்கத்தை சார்பாக ஜாலியாக போயிட்டாங்க உட்காந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஃப்ரீ பங்களாவில் உட்காந்து நல்ல கவர்மெண்ட்டுடைய சலுகை அனுபவிப்பாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு தான் அது. அதே போல் இதய ரேகை ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு திரிசூல குறி ஆரம்பித்து அந்த திரிசூலத்தினுடைய ஒரு பகுதி குருமேட்டினுடைய அந்த பக்கம் போய் இருக்கணும். இன்னொரு டைரக்ஷன் வந்து ஆள்காட்டி விரலை நோக்கி போயிருக்கணும். இன்னொரு டைரக்ஷன் வந்து நடுவிரலை நோக்கி போயிருக்கணும். இப்படி இந்த திரிசூல குறி இருந்ததுன்னா திக்கட்டும் திசை வரைக்கும் அவங்களுக்கு தொழில் இருக்கும். பல வழியிலிருந்து வியாபாரம், பல வழியிலிருந்து வருமானம், பல வழியிலிருந்து லாபம் இருக்கும். இறைவன் பேர் சொல்லி நிறைய தான தர்மம் பண்ணுவாங்க. சம்பாதிக்கிற ஒரு பகுதியில் நிறைய தான தர்மம், அன்னதானம், இறை பணிகள் ஈடுபடுறது, அது மாதிரி இருப்பாங்க. நிறைய பேருக்கு உதவி பண்ணக்கூடிய அமைப்புடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் விதிரேகையிலிருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டை நோக்கி போகுது. இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க நிறைய ஃபாரின் ட்ராவல்ஸ் பண்ணுவாங்க. விமான பயணம், கப்பல் பயணம்லாம் அமையும். அதே போல் ஆயில் ரேகை மஞ்சள் கலரில் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு இணையாக பேரலாக ஒரு செங்குத்து ரேகை இருக்குது. இது வந்து செல்வாக்கு ரேகை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செல்வாக்கு ரேகை யாருக்கு இருக்கோ அவங்களாம் மிகப்பெரிய விஐபியாக இருப்பாங்க. அவங்க ஒரு ஃபோன் கால் சொல்லி போனால் அவங்க அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் கீழ் சமயத்தில் நிறைய குறுக்கு ரேகைகள் ப்ளூ கலரில் போட்டிருக்கு பாருங்கள். அது மாதிரி இருந்ததுன்னா நிலபுலன் சம்மந்தமாக, வீடு மனை சம்மந்தமாக பிரச்சனை இருக்கும். அவங்க யார்ட்டாவது ஒரு நல்ல ரேட்டுக்கு பணம் கொடுத்து வாங்கிடுவாங்க. கடைசியில் அது வந்து புறம்போக்கு நிலம், இல்லை பஞ்சமி நிலம், அல்லது ஒருத்தவங்களுக்கு சேர வேண்டிய நிலம், அதை உங்கள்கிட்ட யாரோ ஏமாற்றி விற்றுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு வரும். ஸோ இது மாதிரி குறுக்கு ரேகையில் இருக்கிறவங்க, கீழ் சமயத்தில் யாருக்கெல்லாம் குறுக்கு ரேகை இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வீடு வாங்கும் போது, நிலம் வாங்கும் போதும், இல்லைன்னா பிரச்சனை வரும். அதே போல் சுக்கிரமேட்டில் குறுக்கு ரேகை இருந்தால் லவ் ஃபெயிலியர் ஆகும், திருமணம் லேட்டாகும், தான் நினச்சவங்கள மேரேஜ் பண்ண முடியாமல் போகும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சுக்கிரதோஷம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இது. ஸோ யாருக்கெல்லாம் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள், அந்த மணி ட்ரையாங்கிள்குள்ளார நிறைய டிவிஷன், நிறைய போர்ஷன் இருக்கோ அவங்க பல வழியிலையும் வருமானம் தீட்டுவாங்க. ஆள்காட்டி விரல் கீழே திரிசூல குறி இருந்ததுன்னா மிக சிறப்பான யோகம். நடுவிரலாண்ட செங்குத்து ரேகை இருந்ததுன்னா அது நிலபுலன், வீடு மனை, வாகனம், சொத்து சேர்க்கை ஏற்படுத்தும் சிறந்த முதலாளித்துவ யோகம். சந்திரமேட்டிலேருந்து ஒரு பயண ரேகை விதி ரேகையை தொட்டு இருந்ததுன்னா பயணத்தால் யோகம், பயணத்தால் நன்மை, பயணத்தால் நல்ல, அதாவது வெளிநாடு போயிட்டு நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை குறிக்கக்கூடியது. ஸோ இது மாதிரி அமைப்பு இருந்தால் நீங்களும் மிகப்பெரிய யோகமானா திகழ்வீங்க அப்படின்னு சொன்னால் அது மிக ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.